இன்றைக்கி நம்ம muttai kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அதுக்கு என்னென்ன வேணுன்றதை பார்க்கலாம். ஒரு 6 முட்டை பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஓடு எடுத்து எடுத்துட்டேன். ஒரு முட்டை வந்து இன்னும் உடைக்காமல் வச்சுருக்கேன். இது வந்து முட்டை குழம்புல ஊற்றுறதுக்கு. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 7 இல்லாட்டா 8 வெள்ளைப்பூடு, ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் தேங்காய். இதெல்லாம் வெதுப்பி விட்டு அரைக்கிறதுக்கு 7 இல்லாட்டா 8 வரமிளகா, ஒரு 5-6 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு கசகசா, 1.5 ஸ்பூன் அளவு மல்லி, 1 ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகு. தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இதோட கருவேப்பிலை, மல்லி, உப்பெல்லாம் எடுத்துக்கோங்க, எண்ணெய்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் வைக்க வேண்டியதில்லை இந்த குழம்புக்கு. இல்லை அந்த சில பேருக்கு அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும், அப்படி பிடிக்கும்னா வச்சுக்கலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். கசகசாவை மட்டும் கடைசியில் போடலாம், அது கருகி போயிடும். அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்துருங்க. நல்லா வெடிச்சு வர சத்தம் கேட்டுச்சுன்னா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா வெடிச்சு வர சத்தம் கேட்டுருச்சு, வறுபட்டுருச்சு. இப்போ தேங்காயும் போட்டுக்கலாம். இப்போ கடைசியாக கசகசா போடுறேன். அடுப்பு குறைய வச்சே வறுத்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இப்போ இது ஆறிடுச்சு, நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு இப்போ எண்ணெய். இப்போ கடுகு, சீரகம், சோம்பு போட்டு தாளிச்சிடலாம். அது நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறம் வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டு வதக்கிடுங்க.
இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூலாம் நல்லா வதங்கிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளி மசிகிற வரை வதக்கணும். அப்போ தான் தக்காளியோட புளிப்பு வந்து குழம்புல சேரும். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த மல்லி எல்லாம், மல்லி தேங்காய்லாம் அதெல்லாம் எடுத்து ஊற்றிடுவோம். வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது முந்திரி பருப்பு கசகசாலாம் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே வந்துடும். அதனால் தண்ணி நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கு முன்னாடி உப்பு போட்டுக்கலாம். நல்லா அது கொதிக்கட்டும் ஒரு 10 நிமிஷம். இப்போ இந்த முட்டையை வந்து இப்படி கிராஸாக நறுக்கி விடுங்க. லேசாக ஸ்லிப் பண்ணி விட்ருங்க, இவ்வளவுக்கு போதும். மஞ்சத்தாளில் கத்தி பற்றாமல் இந்த வெள்ளைத்தாளை மட்டும் லேசாக ஸ்லிப் கட் பண்ணி விடுங்க. இது மாதிரி ஆப்போசிட் டைரெக்ஷனில் ப்ளஸ் மாதிரி. அப்போ தான் குழம்பு வந்து உள்ளே போய் நல்லா முட்டையில் சாரும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ வேக வைக்காத முட்டை வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஊற்றிடுங்க. இந்த மஞ்சத்தாள் வந்து உடஞ்சிடக்கூடாது. உடையிற வரைக்கும் நீங்கள் குழம்பை கிண்டி விட வேண்டாம். உடஞ்சிருச்சுன்னா அந்த மஞ்சத்தாளோட ஸ்மெல் வந்து ஃபுல்லாக குழம்பு ஃபுல்லாக பரவிடும். அதனால் ஒரு 4 நிமிஷம் அதை அப்படியே கொதிக்க விட்டுருங்க. அதுக்குள்ளே மஞ்சத்தாள் வெந்துடும். இப்போ பாருங்கள், இதில் உடச்சி ஊற்றின முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. வகுந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையும் போட்டுக்குவோம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அப்போ தான் முட்டையில் நல்லா சாரும். நல்லா 5 நிமிஷம் கொதிச்சோன்னு இதை இறக்கிடலாம். நீங்கள் உப்பு சரி பார்த்துட்டு இறக்கிடலாம். இப்போ muttai kulambu ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். Thank you.